Sivakasi பக்கத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு ரெனோவேஷன் வேலையில் அந்த வீட்டு உரிமையாளரோட சொந்தக்காரர்னு சொல்லிட்டு ஐயா ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீடு ரொம்ப பழமையான வீடு தான், ஆனால் நாங்கள் நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஆனால் வாஸ்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அதை வந்து பார்த்துட்டு எங்கள் வீடை புதுப்பிச்சு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேட்டிருந்தாங்க. சைட்டை போய் நம்ம விசிட் பண்ணுறோம், பார்க்குறோம். என்ன தவறு நடந்துருந்தது அப்படின்னா, அக்னி மூலையில் வந்து டாய்லெட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்து வச்சுருந்தாங்க அந்த வீட்டில். ஆனால் அதில் ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டாய்லெட் சீட் வச்சதுலேருந்து அவங்க யாருமே யூஸ் பண்ணலை. அதனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்களை அஃபெக்ட் பண்ணலை. நிறைய நண்பர்களுக்கு வாஸ்து உண்மையாக பொய்யா இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு பேசக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த ஒரு என்னுடைய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தை கும்பிடக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே வாஸ்து வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ மற்ற மதங்கள் நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா இதை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணமும் வராது, தாட் ப்ராசஸும் வராது. இந்து மதத்தை பின்பற்றுறீங்க அப்படின்னா வாஸ்து கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்குமே ஒர்க் பண்ண தான் செய்யும். ஸோ அங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த நம்ம அக்னி மூலையில் போட்டிருந்த அந்த ரெஸ்ட் ரூம் வந்து நம்ம நீட்டாக எடுத்து விட்டுட்டு வாயு மூலையில் செப்டிக் டேங்க் கட்டி அதுக்கு மேலே ஒரு பாத்ரூம் போடுற மாதிரியான அமைப்புகள் உருவாக்க போகிறோம். அதுக்கப்புறம் வீடை சுற்றி காம்பவுண்ட் வால் போடுறது, வாட்டர் டேங்க் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது, புது வாட்டர் டேங்க் போட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான ரெனோவேஷன் வேலைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஆவணி மாதத்தில் அதை நம்ம தொடங்க போகிறோம். இதே மாதிரி வாஸ்து பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கும் இருந்தால், இல்லை உங்கள் நண்பர்கள் யாருக்காவது இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள்ட்ட பகிருங்க. தமிழகம் முழுவதும் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளையும் திறன்பட நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.